சேனலுக்கு நீங்களும் சப்போர்ட்டு எப்பயும் உதவியாக இருக்கணும். வணக்கம். கல்சட்டி நம்ம சூடு பண்ணலாம். அப்பா வேலைக்கு போய்க்கிறாரு. வரத்துக்குள்ளே நாம் கல்சட்டிலாம் சூடு பண்ணி வைக்கலாம். வாங்க கல்சட்டி பழக்கிறந்தா குட்டி.
எப்படிம்மா பழக்கணும், அதை என்ன பண்ணணும்னு எல்லாத்தையும் விவரமாக சொல்லுமா.
மஞ்சத்தூளும் எண்ணெயும் போட்டு நல்லா கலக்கி விட்டு இப்படி கல்லில் நல்லா இப்படி தேய்ச்சி விட்டு கஞ்சி தண்ணி ஊற்றி நல்லா நல்லா கொதிக்க விடணும் தண்ணியை, கஞ்சியை கொதிக்க விட்டு இறக்கி வைக்கணும்.
ம் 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 ம்
உங்கள் அப்பன் நல்லா செய் செய் சொல்லி போய்க்கிறாரு.
ம் ம்
நல்லா எடுத்து சூடு பண்ணி எடுத்து வைன்னு சொன்னாங்க.
ம்
அதனால் செஞ்சிட்டு இருக்கிறேன்.
அவர் எங்கே போய்க்கிறாரு?
வேலைக்கு போயிட்டார்.
வேலைக்கு போயிட்டாரா?
வேலைக்கு போய்க்கிறாரு.
ம் ம்
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வருவார். அப்புறம் இதெல்லாம் நான் வெயில்னு பார்க்காம செஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
வெயிலை பார்த்தா உச்சி வெயிலாக தான் இருக்குது.
நல்லா உச்சி வெயிலாக இருக்குதேப்பா. ம்
என்ன பண்ணலாம், சூடு பண்ணி எடுத்து வைக்கணும், வேலையாகணும்.
ம்
ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு அப்புறம் ஒரு வேலையை முடிச்சு வைக்கலாம்ல.
ம்
அதனால் வெயில் வெயில் பாட்டு வெயிலுக்கிட்டேன்னு நான் பாட்டு சூடு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம் விறகு நீ தான் வெட்டிட்டு வந்தியாம்மா?
விறகு நாங்கள் தான் வெட்டிட்டு வரோம்.
ம்
அப்போனால கை வெட்ட முடியாது.
ம்
அதனால் நான் எதையோ ரெண்டு போய் வெட்டிட்டு வருவேன்.
ம் விறகு வெட்டினா அப்பனுக்கு ரொம்ப வலி எடுத்துக்குதோ கையு?
ஆமாம், ரொம்ப வலியாக இருக்குது. அப்போ கை வலியோட விறகு வெட்ட முடியாது.
ம் ம்
அதனால் நான் எதை என்னால் முடிஞ்சதை போய் எதை ரெண்டு வெட்டிட்டு வருவேன்.
ம்
இதை இருக்கிறத அப்படி சூடு பண்ணி ஆக்கிட்டு அப்படி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். கையில் தான் கல் செதுக்கி கொடுக்குறாரு.
ம்
ஏதோ ஒன்று ரெண்டு செதுக்கி கொடுப்பாரு கை வலியோட கூட.
ம்
ஆனால் இது ரெண்டு விறகு எடுத்து வந்து வச்சு ரெண்டு மூணு டைம் சூடு பண்ணி தரேன், நல்லா கொதிக்க வச்சு தரேன்.
ம் ம் ம்
நீங்களும் வாங்கிட்டு போகிறீங்க கஸ்டமரு.
ம்
நல்லா சோறு கஞ்சி வடித்து அதில் ஊற்றி கேஸ் அடுப்புலேயே வச்சா கூட நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் பழக்கணும்.
ம்.
கஞ்சி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கொதிக்க வச்சு கழுவி விட்டு பருப்பு வேக போட்டுக்கலாம், மட்டன் சிக்கன் வச்சுக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம், நல்ல எல்லா பொருளும் வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டு மட்டும் எண்ணெய் வெறுஞ்சட்டி வச்சு கடுகு எண்ணெய் ஊற்றி தாளிக்காதீங்க. குழம்பு சாம்பார்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் தாளித்து நீங்கள் கொட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
வெள்ளையாக இருக்கிற Kalsatty எண்ணெயும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கலக்கி பூசினா இந்த நேரத்துக்கு தான் வரும். சூப்பராக இந்த நேரம் வந்துடும். அடுப்பில் வச்சிட்டிங்களா இன்னும் அடுப்பில் வச்சு நல்லா ரெண்டு மூணு டைம் பழக்குனீங்களா இன்னும் நல்லா கருப்பு கலரில் வந்துடும் Kalsatty. அப்போ நீங்கள் சாப்பாடெலாம் குழம்பு சாம்பார் இதெல்லாம் வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். இது தான் பழக்கின Kalsatty. பாருங்க, நல்லா இந்த Kalsatty கஞ்சும் தண்ணியும் மஞ்சளும் போட்டு எல்லாம் கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருக்கிறேன், சூடாக்கி வச்சுருக்கிறேன். இந்த நேரத்தில் தான் இருக்கும். நீங்களும் வாங்கிட்டு போய் நல்லா இப்படி ரெண்டு மூணு டைம் கொதிக்க வச்சிங்களா நல்லா கருப்பு கலரில் வந்துடும். நம்ம பாதுகாப்பு பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா அருமையாக குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாட்டம் குழம்பு இருந்தால் கூட இறக்கி வச்ச பின்னாடி நல்லா குழம்பாயிரும், நல்லா இருக்கும். நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்கிறதோட இந்த பாத்திரத்தில் வைக்கிறது செம்மையாக இருக்கும். குழம்பு கல்லாக இருக்கும். அந்த கல் மாவு கல்லை எடுத்து அதை வெட்டி அது உளி இருக்குது, உளியில் செதுக்கி கையில் இவ்வளோ பக்குவம் பண்ணி நாங்கள் ஒரு பாதுகாப்பு பண்ணி நாங்கள் ஒரு கல்லில் சமையல் பண்ணுற அளவுக்கு ஒரு ப ஒரு பாத்திரமாக நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நல்லா கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிற மாதிரி அது நல்லா பாதுகாப்பு பண்ணணும். பாதுகாப்பு பண்ணுனீங்களா அருமையாக இருக்கும். வீட்டில் புழங்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதெல்லாம் முடியும்.
இந்த கல்சட்டியை பழக்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. என் பொண்ணு தான் வீடியோ போடுது. இந்த வீடியோவில் என் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரரும் வீடியோவில் பேசியிருக்கிறாரு. சப்போர்ட் பண்ணுறீங்க எங்கள் பொண்ணுக்கு. நீ நானும் சொல்கிறேன், எங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்கள் பொண்ணு எங்களுக்கு நல்லா பார்த்துக்குது. இந்த சேனலுக்கு நீங்களும் சப்போர்ட்டு எப்பயும் உதவியாக இருக்கணும்.